தகுதி தேர்வாக நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்வு இது. ஏன்னா உங்களுடைய வெற்றியை எல்லா வகையிலும் நாம் வந்து உறுதி செய்யணும். எங்காவது ஒரு சின்ன ஒரு சறுக்கல் ஏற்பட்டுறக்கூடாது. அதனால் தகுதி தேர்வில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் உங்களுக்கு நல்ல வினாக்களை வந்து தொகுத்து இதில் வழங்கி அதுக்குள்ள விளக்கங்களும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு நம்பிக்கை, ஒரு கீற்று வந்து உருவாகின்ற பொழுது அதனால் நாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம். இறுதி வெற்றி வரை உங்களை அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு உள்ளார்ந்த நோக்கத்தோடு இந்த ஒவ்வொரு நாளும் நாம் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். உங்களோடு இந்த போட்டித் தேர்வு பயணத்தில் நாங்களும் இணைந்து வர்றதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் நம்பிக்கை விடாமல் அதே ஒரு ஒரு உள்ள உறுதியோடு நீங்கள் வந்து தொடரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த எலிஜிபிலிட்டி தேர்வுக்கான அந்த மாதிரி வினாக்களில் நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே 100 வினாக்கள் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். நேற்றைய காணொளி வந்து லைவ்ல வராமல் போயிடுச்சு. அதனால் நிறைய பேர் நீங்கள் அதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க. அது ரொம்ப அருமையான ஒரு காணொலியாக வந்திருக்கு. நீங்கள் அதை அவசியம் எல்லாரும் பார்க்கணும். இப்போ நம்ம போகலாம். இப்போ முதல் வினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது கேட்டுக்கிறேன். அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த என்னை என்ற தொடரோடு தொடர்புடைய காப்பிய கதாபாத்திரம் தெரிக அப்படின்னு ஒன்று கேட்டுக்குவோம். அதை தமிழ் படித்தவங்க உடனடியாக நீங்கள் வந்து இதை கெஸ் பண்ணிட முடியும். தமிழ் படிக்காதவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படிலாம் வந்து சில வினாக்கள் அமைகிற பொழுது நீங்கள் அந்த விடைகள்லேருந்தே ஒன்றை நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்கணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏதோ பெரிதாக இழந்த ஒரு பெண் கூறுவதைப் போலவே அது இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே முடிவெடுக்கலாம், அது கண்ணகி தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கலாம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெறுகின்ற ஒரு கோட். இது வந்துட்டு நம்முடைய இளங்கோவடிகள், அதாவது வந்து அணிநயம்பட பாடுவதில் ஒப்பாரும் இக்காருமற்றவராக தமிழ் இலக்கிய வரலாற்றில் திகழ்கின்ற ஒரு மாமேதை அவர்.
இளங்கோவடிகள். அப்போ வந்து என்ன அதில் என்ன சூழ்நிலையில் கண்ணகி வந்து சொல்கிறாங்கன்னு இந்த இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா குலைக்கலகாதை அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் 16வது காதையாக இடம்பெற்று குலைக்கலகாதை கோவலன். ஏன்னா நேற்றைய இதில் கூட பார்த்தோம், கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம் கோவலன் பொட்டல் என்று வழங்கப்படுதுன்னா பார்த்தோம். அந்த அதோடு தொடர்புடையதான் அது. இப்போ இது என்ன சூழ்நிலையில் வந்து சொல்லப்படுதுன்னு, இப்போ சிலப்பதிகாரத்தில் வந்து 3 காண்டங்கள் 30 காதைகள் இருக்குது. காதைனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கதை பொதிந்த பாடல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் என்னன்னா கவுந்தியடிகளோட தான் புகார் நகரத்திலிருந்து கோவலன் கண்ணகி இருவரும் வர்றாங்க. இப்போ கவுந்தியடிகள் புறஞ்சேரியில் தங்கி இருக்கிறாங்க, மதுரையில் புறஞ்சேரியில் தங்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆயர் குடியைச் சேர்ந்த மாதரி, அதாவது மாதவி இல்லை மாதரி அப்படின்னு ஒரு பெண்மணி, கொஞ்சம் வயதான ஒரு பெண்மணி வந்து அந்த புறஞ்சேரிக்கு கவுந்தியடிகளை பார்த்து ஆசி பெறுவதற்காக வர்றாங்க. அவங்க வைணவ கடவுளான கண்ணனை வழிபடக்கூடியவங்க. யாருன்னா மாதரி. அப்போ வந்து கண்ணகியை பாதுகாப்பான ஒரு இடத்துல ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது கவுந்தியடிகளுடைய நோக்கமாக இருக்கும். அதனால மாதரிகிட்ட வந்து கண்ணகியை வந்து அடைக்கல பொருளாக தான், அடைக்கல காதை அடைக்கல பொருளாக கொடுப்பாங்க. அப்போ வந்து கவுந்தியடிகள் வந்து சொல்லுவாங்க கண்ணகியை வந்து அதுபோல் ஒரு வார்த்தை வந்து யாருமே சொல்ல முடியாது. கவுந்தியடிகள் வந்து ஒரு சமண சமய துறவி, அருக முனிவனை தவிர வேறு எவரையும் நான் தொழமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, கண்ணகியை வந்து என்னோடு போந்த இளங்கொடி தந்துயர்கானா தகைசால் பூங்கொடின்னு. எப்படி அவங்க சொல்றாங்க, இவள் வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலல் அப்படின்னா, இவள் வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலல் என்னோடு போந்த இளங்கொடி தன் துயர் காணா தகைசால் பூங்கொடி இந்துணை மகளிருக்கு கற்பு கடம்பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமான். இவளை போல ஒரு தெய்வத்தை நான் உலகத்தில் பார்த்ததே இல்லைன்னு கண்ணகியை சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து அடைக்கல பொருளை ஒப்படைப்பாங்க. அதனால அந்த அம்மா அழைச்சிட்டு வந்து கண்ணகியை அப்படி பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுடைய மகள் ஒரு பெண் இருப்பாங்க, ஐயைன்னு சொல்லிட்டு அவ பணிவிடை செய்வதற்கு அந்த பெண்ணை நியமித்து அங்கே உணவு சமைப்பாள் கண்ணகி. உணவை சமைத்து கோவலனுக்கு வந்து கொடுப்பாள்.
தலைவாழை இலை போட்டு கோவலனை அமர வைத்து நெடுநாள் கழித்து, ஏன்னா பெரிய பிரிவு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில, நெடுநாள் கழித்து இருவரும் சந்திக்கிறாங்க. அப்படி உணவு சமைத்து படைக்கின்ற பொழுது அவள் மதுரையிலே ஆயர்குடியிலே இருக்கிறாள் கண்ணகி. இப்போ கோவலனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும், இவளுக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுப்பதற்கு நாம் காரணமாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கோவலன் மனம் வருந்தி கேட்பான், என் மேலே உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே, கோபம் இல்லையே அப்படின்னு கண்ணகிட்ட. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவா கண்ணகி. அப்போ கண்ணகி சொல்கிற அந்த பதிலில் தான் இந்த வார்த்தை இருக்கும். அதுதான் கண்ணகியினுடைய கூற்றுன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கோவலன்ட்ட சொல்லுவாங்க எந்தன்னா கொலைக்கலகாதையில். அப்போ தான் சொல்லுவாங்க, நீங்கள் கூட இருந்திருந்தால் நான் வந்து அறவர்களுக்கு கொடுத்திருப்பேன், அந்தணர்களுக்கு கொடுத்திருப்பேன், துறவிகளுக்கெல்லாம் நான் கொடுத்திருப்பேன், விருந்தோம்பலை நிகழ்த்தி இருப்பேன். இந்த எல்லாத்தையும் நீங்கள் இல்லாதனால நான் இழந்துட்டேன். அப்படி நான் வந்து வருந்தி இவற்றையெல்லாம் செய்ய முடியவில்லையே என்று வருந்தி இருக்கின்ற பொழுது உங்கள் தாயும் தந்தையும், அது அவனுடைய தொடர்ச்சியாக வரும், தாயும் தந்தையும் வருவாங்க. அவங்க வந்து கேட்பாங்க வந்து, ஏம்மா நீ நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்னு அவங்கள்ட்ட சொல்லுவேன். அது பொய்ன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும். பெரியவங்கள்ட்ட பொய் சொல்ல நேர்ந்ததே என்று நினைத்து நான் வருந்தி, என்ன என் மேலே என்ன வருத்தம் இருக்கா, கோபம் இருக்கான்னு கேட்டு சொல்லுவேன். பெரியவங்கள்ட்ட பொய் சொல்ல வேண்டிய நிலை வந்துருச்சேன்னு வருந்தி இருக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் அந்த பின்புலம். ஸோ ஒரு அருமையான இடம் அந்த இடம் சிலப்பதிகாரத்தில். இரண்டாவது கேள்வியில் பார்த்தீங்கன்னா, வள்ளைக்கு உறங்கும் வளநாட என்பது கபிலர் இயற்றிய திருவள்ளுவ மாலை பாடலின் வரியாகும். கரெக்டு. வள்ளை என்பது நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டாகும். இரண்டுமே சரி. இதெல்லாம் அடிக்கடி கேட்குறாங்க. மனை அழகு என குறிப்பிடப்படும் பறவை கோழி. மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமிழ் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் பார்த்தீங்கன்னா இது வந்து திருவாசகம். ஆர்பறவை அணி திகழும் மணிமுறுவல் அரும்பறவை என்ற பாடலடிகள் இடம்பெறும் நூல் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். ஆறாவது வினா பார்த்தோம்னா, திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது.
திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என கூறியவர் கியாபே விஸ்வநாதன் ஆவார். கரெக்ட். தெண்டன் இட்டது வள்ளுகிர் தின்பரல் புலியே என்ற பாடலடியில் திண்டிரல் என்பது உறுதி என்ற பொருளில் வருகிறது. இரண்டுமே சரிதான். இப்போ திருக்குறள் பற்றி சொல்லும் பொழுதுதான் நிறைய திருக்குறளை பற்றி, ஏன்னா தமிழை பொறுத்தளவில் தமிழ் எலிஜிபிலிட்டியோ அல்லது தமிழை பொறுத்தளவில் திருவள்ளுவரை பற்றி வினா இல்லைன்னா அது வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கான வினாவாகவே நாம் வந்து கன்சிடர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து வள்ளுவர் இந்த தமிழ் சமூகத்தை மட்டுமல்ல, இந்திய சமூகத்தை மட்டுமல்ல, உலக சமூகத்தையே உள்வாங்கிக் கொண்டு மனிதகுலம் முழுமைக்குமாக தன்னுடைய வழிகாட்டுதலை, தத்துவத்தை வழங்கிய மாமேதை அப்படின்னு தான் அவரை நம்ம சொல்லணும். இப்போ வள்ளுவரை பற்றி நாம புகழ்றதோ, மகாகவி பாரதியார் புகழ்வதோ, பாவேந்தர் பாரதிதாசன் புகழ்வதோ, அவ்வை மூதாட்டி புகழ்வதோ, ஏனையோர்கள் புகழ்வதோ, அதை விட ஒன்று இருக்கு. தான் ஆல்பர்ட் ஸ்வைஷர் அப்படின்னு ஒரு ஐரோப்பியர் சொல்வார். அதாவது உலகில் தோன்றிய அற இலக்கியங்களுள் இத்தனை மீக்கூர்ந்த அறிவோடு உருவாக்கப்பட்ட ஒரு அற இலக்கியம் திருக்குறளை போல நான் எங்கும் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்வார் அவர். ஏன்னா நம்மை நாமே புகழ்ந்துகிட்டு தான் சொல்லுவாங்க வள்ளுவர் எல்லாம். வள்ளுவர் வந்து காலத்தை கடந்தவர். அந்த அளவுக்கு வந்து அவருடைய சிந்தனைகள் இருந்தது. அதாவது இன்னைக்கெல்லாம் நாம் வந்து ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ரீல்ஸ் அப்படிலாம் சொல்கிறோம், சுருக்கமாக ஏதோ சொல்கிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் 2000 வருடத்திற்கு முன்னால் அதைவிட சுருக்கமாக பேசிய மகான் வள்ளுவன். வள்ளுவனை போல சுருக்கமாக பேசுறதுக்கு நீ உலகத்தை எப்போதும் ஒருத்தன் பிறக்க முடியாது, அவ்வளோதான். இந்த ரீல் ஷார்ட்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் வந்து அர்த்தம் இல்லை. அந்த 7 சரி நீங்கள் சொல்லி பாருங்க, 5 செகண்டில் முடிஞ்சு போயிடும். 5 செகண்டில் 5 செகண்டில் அப்படி ஒரு தத்துவத்தை உலகத்தில் நீ அவன் சொல்ல போகிறான்? சொல்ல முடியாது. அவன்தான் வள்ளுவன். சரியான தொடர். காலை என்பது விடியலுக்கு பிறகு பகலின் முற்பகுதியாகும். மாலை என்பது சூரியன் மறைந்த பிறகு இரவு தொடங்கும் நேரம். யாமம் என்பது நள்ளிரவு நேரம். ஏற்பாடு என்பது நண்பகலுக்கு பிறகு தொடங்கி சூரியன் மறையும் வரை உள்ள நேரம். எல்லாமே சரி. நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, வந்து வைகறை, விடியல், நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம்னு வந்து நம்ம வந்து சொல்றோம். மாலை, ஏற்பாடு, யாமம், அதான் இது வந்துட்டு. நான் டிக் பண்ணாமல் வந்துட்டேன், டிக் பண்ணிடுறேன் உங்களுக்கு.
இரண்டும் சரி. சி இது வந்து கோடி. திருவாசகம், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். 1 2 இரண்டுமே சரி. அனைத்தும் சரி. எட்டாவது வினா பார்த்தோம்னா, நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் ஆகும். சீரா புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது நுபுலத்து காண்டம். இரண்டும் சரி. கவிஞர் முடியரசனின் இயற்பெயர் துரைராசு ஆகும். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம் ஆகும். இப்படி ஏதாவது ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக அந்த இயற்பெயரை வச்சு தமிழில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டுமே சரி. 10. பாலைத்திணைக்குரிய ஊர் குறும்பு ஆகும். மருதத்திணைக்குரிய ஊர் மூதூர் ஆகும். முல்லைத்திணைக்குரிய ஊர்கள் பாடி மற்றும் சேரி ஆகும். நெய்தல் திணைக்குரிய ஊர்கள் பட்டினம், பாக்கம் மற்றும் சேரி ஆகும். குறிஞ்சி திணைக்கு உரிய ஊர் சிறுகுடி ஆகும். எல்லாமே வந்து இதில் வந்து சரிதான். அனைத்தும் சரி. திராவிட மொழிகளின் பழமையான இலக்கிய இலக்கணங்கள் குறித்து சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்க அப்படின்னு. இப்போ வந்து பழமையான இலக்கியம் அப்படின்னு அந்த வினாவை நம்ம வந்து கேட்குறோம். தமிழில் பழமையான இலக்கியம் சங்க இலக்கியம், தொல்காப்பியம். தொல்காப்பியம்தான் நமக்கு கிடைக்கிற தொன்மையான நூல். கன்னடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் உருவான முதல் நூலே கவிராஜ மார்க்கம்தான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த வரலாற்றோட கேட்க வாய்ப்பு இருக்குது. கவிராஜ மார்க்கத்தை வந்து இயற்றியவர் வந்து அமோகவர்ஷன் அப்படின்னு ஒரு ரூலர். அவர் வந்து ராஷ்டிரகூடா ரூலர். அவர் அந்த அமோகவர்ஷன் தான் அந்த அவங்களுடைய தலைநகரே உருவாக்குவார். அதாவது மானியக்கேடா அந்த தலைநகரை வந்து கட்டமைக்கிறவரே உருவாக்குறவர் அவர் தான். தெலுங்குல வந்து தொன்மையான நூல்கள் பாரதம், பாரதம்னா மகாபாரதம் தான். ஆந்திர பாஷா பூஷணம். மலையாளத்தில் ராமசரிதம், லீலா திலகம். அனைத்தும் இதில் வந்து சரிதான்.
ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை என்று கூறியவர் ஐயா ஈரோடு தமிழன்பன். இப்பதான் சமீபத்தில் அவர் தவறிட்டாரு. மிகச்சிறந்த கவிஞர். முத்திக்கனி என்பது உருவகம், தெள்ளமுது என்பது பண்புத்தொகை, மூடுபனி என்பது வினைத்தொகை, ஆடுகளை என்பதும் வினைத்தொகை தான். அதில் ஊமைத்தொகைன்னு மாற்றி கொடுத்துருக்கு. அதனால் இந்த கேள்வியை பொறுத்தளவில் பி ஆன்சர் 1 2 3. கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் யாரால் எழுதப்பட்டது? எஸ் ராமகிருஷ்ணன் எழுதினதான் அந்த கால் முளைத்த கதைகள். தொடரோடு தொடர்புடையவர்களின் சரியான இணையை தேர்க. உடலார் அழியின் உயிரார் அழிவர், திருமூலர், கரெக்டு. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, குடபுலவியனார், கரெக்டு. உண்பது நாளி உடுப்பவை இரண்டே செல்வத்து பயன் ஈதல், நக்கீரர். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், ஸ்டேட் போர்ட் புக்லேயே எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நக்கீரர் வந்து புறநானூற்றில் பாடின பாடல் இது. அனைத்தும் சரி. இதில் தென் திராவிட மொழியினை தேர்க, மலையாளம். இதெல்லாம் கொஸ்டின் தான். குரூக், மால்தோ, பிராகுய் மூன்று வந்து பார்த்தீங்கன்னா வட திராவிட மொழி. வட திராவிட மொழி மூன்றே மூன்று தான், இந்த மூன்று தான். தென் திராவிட மொழியில வந்து மலையாளம், தமிழ், கன்னடம் மூணு வந்துடும். நடு திராவிடத்திற்கு தெலுங்கு போயிடும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்ற முல்லைக்களியின் பாடல் வரிகள் எடுத்துக்காட்டுவது என்ன? ஏறுதழுவுதல். முல்லை நிலம்னாலே ஏறுதழுவுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பட்டி மண்டபம் என்ற சொல் காணப்படும் தமிழ் இலக்கியங்கள் தேர்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம், கம்பராமாயணம் அனைத்திலுமே காணப்படுது. கீழ்வரும் சொற்றொடர்களில் உரிச்சொற்றொடரை எழுதுக. உரிச்சொல்ங்கிறது கடிமுரசு. அதாவது என்னன்னா ஒரு சொல்லுக்கு பல பொருளும், பல பொருளுக்கு பல சொல்லுக்கு ஒரு பொருளும், இதுதான் உரிச்சொல் சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சால, தவ, நனி, தட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரு, மிகுதி என்ற ஒரே பொருளை கொடுக்குது. அது மாதிரி கடி அப்படிங்கிற அந்த ஒரு சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பொருளை கொடுக்கும். அதனால பல சொல்லுக்கு ஒரு பொருள், ஒரு சொல்லுக்கு பல பொருள், இதுதான் உரிச்சொல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 5 முதல் 12 அடி வரை வரும் பா, இது வந்து பக்ருடை வெண்பா.
இப்போ குறள் வெண்பா உங்களுக்கு தெரியும், திருக்குறள் தான் குறள் வெண்பா. 2 அடிகளை கொண்டது. முதல் சீர் வந்து முதல் அடி வந்து 4 சீர்களையும் இரண்டாவது அடி 3 சீர்களையும் கொண்டதாக இருக்கும். சிந்தியல் வெண்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது 3 அடிகளை கொண்டதாக இருக்கும். முதல் 2 சீர்கள் வந்து முதல் 2 அடிகள் 4 சீர்கள் இருக்கும், மூன்றாவது அடி வந்து 3 சீர் இருக்கும். இன்னிசை வெண்பா என்பது 4 அடிகளை கொண்டதாக இருக்கும். இரண்டாவது அடியும் நான்காவது அடியும் மூன்று சீர்களை கொண்டதாக இருக்கும். 1 3 வந்து 4 சீர்களை கொண்டதாக இருக்கும். இதுதான் அந்த குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா இதெல்லாம். ஒருதலை காமம் அப்படிங்கிறது கைக்கிளை. பெருந்திணை என்பது பொருந்தாக்காதல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த அன்பின் ஐந்திணையில வந்து இந்த கைக்கிளையும் பெருந்திணையும் வராது. அன்பின் ஐந்திணை எனப்படுவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதான் அன்பின் ஐந்திணை. பாடாந்திணை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது அகத்துல வராது, புறத்துக்கு போயிடும். பாடப்படுகின்ற ஆண்மகனது ஒழுகலாறுகளை பற்றி எடுத்துரைப்பதான் பாடாந்திணை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தொடக்கத்தில் தொல்காப்பியர் வந்து இந்த கைக்கிளையும் பெருந்திணையும் அகத்திணையில கொண்டு வந்தார். பின்னாடி வந்தவங்க அதை புறத்திணையை கொண்டு போயிட்டாங்க. துள்ளல் ஓசையை கொண்ட நூல் கலித்தொகை. ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் புறநானூறு. ஏன்னா இருக்கிறதுலே புறநானூறு தான் அவர் படித்து டிரான்ஸ்லேட் பண்ணார். உடனே நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. அகநானூறா, ஐங்குறுநூறா, பரிபாடலா அப்படிலாம் யோசிக்காமல் டக்குன்னு புறநானூருக்கு போயிடணும். இப்போ இதுவே திருவாசகம் இருக்குது, அப்புறம் வந்து இது நாலடியார் இருக்குன்னா நீங்கள் யோசிக்கணும். இந்த மாதிரி நிறைய வினாக்கள் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் நுணுக்கமாக யோசித்து பார்த்து பதிலளிக்கணும். சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே, இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? இது வந்து புறநானூறு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இப்போ இதில் என்ன இதனுடைய பொருளாக வந்து சொல்லுவாங்கன்னா, இது வந்து கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார் அவங்களுடைய நட்பு, பிசிராந்தையார் தேடி வந்தது, இதெல்லாம் அடிப்படையாக வச்சு அது கண்ணகனார்னு சொல்லுவாங்க, நத்தத்தனார்னு சொல்லுவாங்க அவரை. இந்த புலவர் பாடினவர். அவர் என்ன சொல்லுவார்னா, பொன் ஒரு இடத்தில் தோன்றுகிறது, முத்து ஒரு இடத்தில் தோன்றுகிறது, நீலமணி ஒரு இடத்தில் தோன்றுகின்றது, பவளம் ஒரு இடத்தில் தோன்றுகின்றது. ஆனால் ஒரு ஆபரணமாக உருவாக்குகின்ற பொழுது இவை எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மாலையாக மாறிவிடுகின்றன. அப்போ ஒன்றா எல்லாம் சேர்ந்துருது அப்படின்றாரு. அதுபோல சான்றோர்கள் எப்பொழுதும் எங்கே இருந்தாலும் சான்றோர்கள் இருக்கும் இடத்தில் அவர் ஒன்றாக கூடிவிடுவார்கள். சான்றாண்மை இல்லாதவர்கள் எப்பொழுதும் ஒன்றாக இணைவதில்லை. இப்போ எப்படி பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் எப்படி ஒன்றாக ஒரு இடத்தில் வந்து சேர்ந்து, அது மாதிரி சான்றோர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க ஒன்றா சேர்ந்து வந்துடுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாயிடும்ங்கிறார். ஏன்னா பிசிராந்தையார் இப்படி வந்ததுனால. அரி என்பது நெற்கதிரை குறிக்கும், செரு என்பது வயலை குறிக்கும். இப்போ வந்து புறநானூற்றிலே நீங்கள் பிசிராந்தையார் ஒரு பாடல் இருக்கு, நம்ம ஸ்டேட் போர்ட் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. காயின் நெல்லறுத்து கவளம் கொளினே மானிரை விள்ளதும் பன்னாட்காகும், 100 செருவாயினும் தமித்து புக்குனினே வாய் புகுவதெனினும் கால் பெரிது கொடுக்கும். அதில் செருன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய வயலினுடைய அளவை குறிக்கிறது. அது வந்துட்டு யானர், யானருங்கிறது புது வருவாய், அதாவது கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்ற மலர்கள் புதிதாக, இப்போ காட்டில் புதிதாக மலர்கள் மலரும், கொத்து கொத்தாக மலரும், இதைத்தான் வந்து யானர் அப்படின்னு சொல்றது. குறுந்தொகையில யானர் வச்சு நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்கு. வட்டி அது பனையோலை பெட்டியை வந்து குறிக்கும். அதனால 4 3 2 1 அப்படிங்கிறதுல வரும் ஏ ஆன்சர். ஆகவே தேர்வர்களே, தொடர்ந்து நாம் வந்து ரொம்ப விளக்கத்தோடும் தெளிவோடும் ஒரு என்ன அது சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்ட், அதாவது இதில் வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுகின்ற வகையிலும் நாம் வந்து தமிழை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதுபோல் நம்ம வந்து கட்டுரைக்கான தலைப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இதை பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நாளைய அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.